வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்கப் போகும் ஒரு அபூர்வமான வானியல் நிகழ்ச்சி செப்டம்பர் ஏழு மற்றும் எட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து நடைபெறவிருக்கும் முழு சந்திர கிரகணம். சூரியன், பூமி, நிலா நேர்கோட்டில் வரும்போது பூமியின் நிழலில் நிலா மூழ்குவதால் இந்த கிரகணம் உருவாகிறது. இது இரத்த நிற நிலா, பிளட் மூன் போல காட்சியளிக்கும். கிரகண நேரங்கள் இந்திய நேரம். கிரகணம் தொடக்கம் இரவு காலை எட்டு மணி ஐம்பத்தெட்டு நிமிடங்கள் செப்டம்பர் ஏழு. பகுதி கிரகணம் இரவு காலை ஒன்பது மணி ஐம்பத்தேழு நிமிடங்கள். முழு கிரகணம் துவக்கம் இரவு காலை பதினொரு மணி. உச்சநிலை இரவு காலை பதினொரு மணி நாற்பத்தொன்று நிமிடங்கள். முழு கிரகணம் முடிவு அதிகாலை நண்பகல் பன்னிரண்டு மணி இருபத்திரண்டு நிமிடங்கள் செப்டம்பர் எட்டு. பகுதி கிரகணம் முடிவு அதிகாலை நள்ளிரவு ஒரு மணி இருபத்தாறு நிமிடங்கள். கிரகணம் முழுமையாக முடிவு அதிகாலை நள்ளிரவு இரண்டு மணி இருபத்தைந்து நிமிடங்கள். இந்தியாவில் காணும் இடங்கள். இந்த கிரகணம் இந்தியா முழுவதும் தெளிவாக காணப்படும். சென்னை, டெல்லி, மும்பை, பெங்களூரு உள்ளிட்ட அனைத்து மாநிலங்களிலும் இரத்த நிலா தென்படும். மொத்தம் எண்பத்திரண்டு நிமிடங்கள் நீடிக்கும் இந்த முழு கிரகணம் இரண்டாயிரத்து இருபத்தைந்து இல் இந்தியாவில் காணக்கூடிய மிக முக்கியமான வானியல் நிகழ்வு. ஏன் சிறப்பு? இந்த கிரகணம் நிலா பூமிக்கு அருகில் இருக்கும் நேரத்தில் நடக்கிறது. அதனால் நிலா சற்று பெரியதாகவும் சிவப்பு நிறத்தில் பிரகாசமாகவும் தெரியும். இதைத்தான் நாம் சூப்பர் பிளட் மூன் என்கிறோம். ஜோதிட பலன்கள் பன்னிரண்டு ராசிகள். மேஷம் புதிய வாய்ப்புகள். ரிஷபம் குடும்ப அமைதி. மிதுனம் கல்வி மற்றும் பயண முன்னேற்றம். கடகம் ஆன்மீக வளர்ச்சி. சிம்மம் உறவுகளில் முன்னேற்றம். கன்னி உடல்நலம் கவனிக்கவும். துலாம் நிதி நன்மை. விருச்சிகம் படைப்பாற்றல் அதிகரிப்பு. தனுசு குடும்ப நன்மை. மகரம் சமூகத்தில் முன்னேற்றம். கும்பம் வாழ்க்கையில் மாற்றங்கள். மீனம் ஆன்மீக பயணம். Sutak காலம். கிரகணம் ஆரம்பிக்கும் முன்பு ஒன்பது மணி நேரத்திற்கு முன்பே Sutak காலம் தொடங்குகிறது. அதாவது மதியம் நண்பகல் பன்னிரண்டு மணி ஐம்பத்தேழு நிமிடங்கள் மணியிலிருந்து Sutak காலம் அமலில் இருக்கும். இந்த நேரத்தில் சமைப்பது, சாப்பிடுவது, புனித நிகழ்வுகள் நடத்துவது தவிர்க்கப்பட வேண்டும். கிரகணத்தில் செய்ய வேண்டியது. கிரகணம் ஆரம்பிக்கும் போதும் முடிந்ததும் குளிக்கவும். பித்ரு தர்ப்பணம், தானம், ஜபம் செய்யவும். மந்திர ஜபம், வேத பாராயணம், தியானம் செய்யலாம். கிரகணத்தில் தவிர்க்க வேண்டியது. உணவருந்த கூடாது, முன்பே சாப்பிடவும். கர்ப்பிணி பெண்கள் கிரகணத்தை பார்க்கக்கூடாது. கண்களால் நேரடியாக பார்க்கக்கூடாது, நீரில் பிரதிபலிப்பாக பார்க்கலாம். வீண் பேச்சு, சண்டை, பொழுதுபோக்கு தவிர்க்கவும்.
ஆன்மீக பலன். சாஸ்திரப்படி கிரகண நேரத்தில் செய்யப்படும் ஜபம், தியானம், பூஜை லட்சம் மடங்கு பலன் தரும். இந்த கிரகணம் நம் வாழ்க்கைக்கு புதிய ஆற்றலை அளிக்கிறது. உலகில் நடக்கவிருக்கும் சில மாற்றங்களை முன்னரே அறியச் செய்யும் அரிய நிகழ்ச்சி இது. அன்புடைய நண்பர்களே, இந்த சந்திர கிரகணம் உங்கள் வாழ்வில் நல்ல பலன்களையும் ஆன்மீக ஒளியையும் தரட்டும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும், உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்யவும். மேலும் ஜோதிடம் மற்றும் ஆன்மீக வீடியோக்கள் பெற எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நன்றி.